ஒரு சிலை அமைக்குவதற்காக எங்களுடைய மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் இந்த மேடையிலே உறுதியேற்கிறோம் என்பதை கூறி, thirumalai nayakar மன்னர் தெலுங்கு பேசுற மக்களுக்கு மாத்திரம் சொத்து இல்ல, இந்த தேசத்தின் சொத்து அவர். இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் வாழ்ந்த மனிதர். எனவே மாமன்னர் புகழ் ஓங்குக என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க எங்களது பாசமிகு நைனா செல்லூர் ராஜு அவர்களும் நைனா கடம்பூர் ராஜு அவர்களும் அருமை அண்ணன் எங்களுடைய சொந்த ஊர் அண்ணன் திருத்தங்கல் ராஜேந்திர பாலாஜி அவர்களும் எங்களது பாசமிகு அண்ணன் புறநகர் மாவட்ட செயலாளர் ராஜன் செல்லப்பா அவர்களும் இங்கே வருகை வந்திருக்கக்கூடிய டாக்டர் சரவணன் அவர்களும் மாமன்ற குழு தலைவர் அண்ணன் சோலை ராஜ் அவர்களும் பகுதி கழகத்துடைய செயலாளர்கள், வட்ட கழகத்துடைய செயலாளர்கள், மகளிர் அணியுடைய செயலாளர்கள், அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் எங்களது தமிழ்நாடு naidu மகாஜன சங்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி அருமை நைனா செல்லூர்ராஜ் அவர்களும் கடம்பூர்ராஜ் அவர்களும் அன்புடன் மேடை கிடைக்கிறோம் என்று வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அழகுமிகு நகரமாக அமைப்பதற்கும் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலை கட்டி கொடுத்தவரும் நிறைவு நிறைவாக செய்தவரும் அதே மாதிரி உலக பிரசித்தி பெற்ற மாரியம்மன் தெப்பக்குளத்தை அமைத்து கொடுத்த நாங்கள் எங்களுடைய மாமன்னர் திருமலை நாயக்கருடைய நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் பெருவிழாவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக
மேடை முன்னுள்ள
எங்கள் கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் உலக தமிழ் மாநாடு நடக்கும்போது அவருக்கு திருவுருவ சிலை அமைத்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அவருடைய பிறந்த நாளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கலந்து கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் அம்மா இருக்கும்போது இது அரசு விழாவாக நடத்த வேண்டும்னு naidu மகாசங்கம் கோரிக்கை வைக்கும்போது நானும் அருமை தம்பி கடம்பூர் ராஜு அவர்களும் அன்பிற்கினிய அருமை சகோதரர் அருமை தம்பி கே டி ராஜேந்திர பாலாஜியும் அன்பிற்கினிய அருமை ராஜன் செல்லப்பாமும் ஆர் பி உதயகுமார் அவர்களும் அம்மாவிடத்தில் எழுதி கொடுத்த அடிப்படையில் அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டது.
அது அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு இதே இடத்துல வெண்கல சிலை அமைப்பதற்கு முய எங்கள் மக்களோட naidu மகாசங்கம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நாங்கள் அதை எழுதி கொடுத்து அன்றைக்கு செய்தித்துறை அமைச்சராக இருந்த கடம்பூர் ராஜு அவர்கள் வழிமொழிந்து அதை முதலமைச்சரிடம் கொண்டு சென்று அனுமதி பெறுகின்ற பொழுது தேர்தல் அறிவிப்பு வந்துவிட்டது. எனவே எந்த எந்த சூழ்நிலையிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக மாமன்னர் thirumalai nayakar அவர்களுக்கு சிலை அமைப்பு கொடுப்போம். இது மட்டுமல்ல, நம்முடைய மா முதல் சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் நினைவிடம் அமைத்து மணிமண்டபம் அமைத்து அவருடைய விழாவையும் பிறந்தநாள் விழாவையும் அரசு விழாவாக அறிவித்து கொண்டாடுகிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இந்த சமுதாயத்தை மக்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றியிருக்கிறது. இந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக இங்கே இருக்கிற கடம்பூர் ராஜு அவர்கள் நீண்ட நாள் செய்தித்துறை அமைச்சராக இருந்து பணியாற்றியவர், எல்லோருடைய அன்பையும் பெற்றவர். எனவே எங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுக்கு ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட இயக்கமாக இருந்தாலும் ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட அந்த சமுதாயத்துடைய முன்னணி தலைவர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வழிவகை வழிவகை இன்றைக்கு இருக்கின்ற தலைவர்கள், இன்றைக்கு மூன்றாம் தலைமுறை ஏற்றிருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து அவர் எங்களை எல்லாம் அழைத்து இன்றைக்கு ஐந்து பேர் இங்கே கலந்து கொள்ள வேண்டும். ஆர்மி தம்பி ஆர் பி உதயகுமார் சில தவிர்க்க முடியாத நாள் வர முடியவில்லை. அனைவருமே கலந்து கொண்டு நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த அஞ்சலி செலுத்துவது எங்களுடைய கடமையாக, எங்களுடைய பொறுப்பாக கருதுகிறோம்.
சார், இப்போ அதிமுகவுக்குள்ள மறுபடியும் சலசலப்பு, உட்கட்சி பூசல் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா? செங்கோட்டையனுடைய பேச்சையும் கோகுலேந்திரா அவருடைய
ஏங்க இது என்னங்க அர்த்தம் இல்லாமல் இருக்குது? எங்கள் கட்சியை தான் நீங்கள் பேசுகிறீங்க, ஒன்றுமே இல்லை. அதில் நிகழ்வு நடத்தினது விவசாய சங்கம், அதில் அம்மா படம் தலைவர் படம் இல்லை என்பது அவருடைய கோரிக்கை. அது அந்த அமைப்பாளர் சொல்லியிருக்கார். அது இது ஒரு பெருசாக எடுத்து போய் நேற்று ஊடகங்களாம் இன்னைக்கு திமுகவுடைய கைக்கூலியாக இருக்கிறவர்கள் காசை வாங்கி கொண்டு ஊடகவியலாளர்கள்னு சொல்லிக்கொண்டு சில பேர் வழிகள் இந்த இயக்கத்திற்கு ஏதாவது சிறு சிறு ஊர் விளைவிக்கலாம். இன்னைக்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய வழியில் கழகத்தை வலுவாக கொண்டு செல்கின்ற அடுத்த தமிழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடியார் என்ற எல்லாரும் போற்றக்கூடிய அளவுக்கு இருக்கின்ற எடப்பாடி அவருடைய செல்வாக்கையும் அதிமுக செல்வாக்கையும் சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு போட்டி போட்டு கொண்டு பேசுறீங்க. என்ன நியாயம்? ஏங்க இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் போறார் முதலமைச்சர், நடபாத போறார், அவர் பணத்தில் போறாரு, அரசாங்க வரி பணத்தில் நடந்து போறார். பெரிய பார்த்தா திருவிழா மாதிரி கூட்டத்தை நிப்பாட்டி ஒரு ஆளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க. எங்கள் எடப்பாடியாருக்கு விவசாயிகள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பல்லாண்டு காலமாக ஏறத்தாழ சொன்னால் ஒரு நூறாண்டு காலமாக அதற்காக அந்த பகுதி மக்கள் வாழிக்கொண்டிருக்கிறார்கள். வெறும் தரிசு நிலங்க, தரிசு நிலத்தை இன்றைக்கு பொன்மொழி பூமியாக மாற்றுகிற அந்த திட்டத்தை எங்கள் அம்மா அவர்கள் தொடங்கி இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார்கள் முடித்து வைத்திருக்கிறார்கள். இதில் காலதாமதப்படுத்தி இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து ஒரு பத்து சதவீதமான பணிகளை நிறைவேற்றுக்கு வேணுண்டே காலதாமதம் பண்ணி செய்ததை அந்த விவசாயிகளே ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுக்கு முழு முழு காரணம் அண்ணன் எடப்பாடியார் என்பதை லட்சக்கணக்கான விவசாயிகள் கூடிவிட்டார்கள். ஒரு காலத்தில் விவசாய சங்கம்னா நாராயணசாமி அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் தான் பச்சை துண்டை பார்த்தா எங்கே பார்த்தாலும் பச்சை துண்டு இருக்கும். தலைவர் காலத்தில் தலைவரே ஒரு காலத்தில் அவரை பார்த்து பயந்தார், மிரண்டார். அந்த காலத்து அந்த காலத்துக்கு பிறகு இன்றைக்கு ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய இன்றைக்கு கோவை மண்டலத்துடைய நம்பிக்கை நட்சத்திரமாகவும், அதே மாதிரி தஞ்சை மண்டலத்தை இன்னைக்கு வேளாண் மண்டலமாக அறிவித்து அந்த பகுதியில் கொஞ்சம் கூட என்றைக்குமே எந்த காலத்திலையுமே அங்கே எந்த தொழிற்சாலையோ அல்லது விவசாயத்தை பாதிக்கக்கூடிய வகையிலோ எந்த ஒரு கனிம வளம் எடுக்கிறதோ எதுவும் நடக்காது என்ற திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி காவேரி காப்பாளர் என்ற பெயரை பெற்ற காவேரியின் உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். ஆக குறைந்த நாட்களில் குறைந்த நாட்களில் ஆட்சி செய்தாலும், நான்கு ஆண்டுகள் மூணு மாதம் செய்தாலும் சிறப்பான ஆட்சி செய்து இன்னைக்கு அத்தனை பேர் உள்ளத்தையும் கவர்ந்திருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு பொங்கல் பரிசு, பத்து மாதம் விலையில்லா பொருள், மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மடிக்கணினி, பதினோரு மருத்துவக் கல்லூரி, அதே மருத்துவ ஏழை பிள்ளைகளுடைய மருத்துவ கனவை நிறைவேற்றுகின்ற அஞ்சு பைசா செலவு இல்லாமல் மருத்துவ ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து இன்னைக்கு ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட சாதாரண ஏழை எளிய குடும்பத்தை, விவசாய குடும்பம், இன்னைக்கு ஹோட்டல் ஹோட்டலில் வேலை பார்க்குற பிள்ளைகள், இன்னைக்கு துப்புரவு பணியாளர் பிள்ளைகள்லாம் டாக்டராக இருக்காங்க.
சார், அதான் சார் எவ்வளவு நாளா இல்லாம தேர்தல்
ஆக இந்த மாதிரி இருக்கிற எங்களுடைய பொதுச் செயலாளருடைய பெயரை களங்கப்படுத்துறதுக்காக திமுக அரசு திட்டமிட்டு இன்னைக்கு அவருடைய கோ அவருடைய ஒரு இதுக்கு சொல்லியிருக்காரு அந்த அமைப்புக்கு.
சார் பேசுறது உங்க கட்சி நிர்வாகிகள் தானே சார்?
அதைத்தான் அது எங்க கட்சி அவர் சொல்லலை, குறை சொல்லலை, எங்க பொதுச் செயலாளர் சொல்லலை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
இல்ல, படம் வைக்கலன்றதே ஒரு குற்றச்சாட்டு தானே.
எங்க படம் வைக்கலைன்னு அவர் அவர் அந்த அமைப்பாளர்கிட்ட சொல்லியிருக்காரு.
எம்ஜிஆர்
தமிழ்நாடு.
நீங்க தேவையில்லாத சொல்லக்கூடாது, அமைப்பாளர்கிட்ட சொல்லியிருக்காரு, எங்க அண்ணன்கிட்ட சொல்லலை. அதைத்தான் அவர் சொல்றாரு, இதனால எங்க கட்சிக்குள்ள நான் அது இல்லை அப்படின்னு அவரே சொல்லிட்டார். அப்புறம் விளக்கம் அதுக்கு.
ராஜன் செல்லப்பா அவர்கள் அன்றைக்கு மதுரை மாநகரில் மேயராக இருந்தார். இது ஏன் சொல்கின்ற, அந்த நேரத்தில் சட்டமன்றத்தில் ஒரு நான் வினா எழுப்பினேன். மதுரையை சிறப்பாக எந்த ஒரு தகவல் தொழில்நுட்பம் இல்லாத காலத்தில் வெறும் மனித உழைப்பை மட்டுமே மட்டுமே மூலமாக வைத்து அன்றைக்கு கட்டடங்கள் கட்டுவது என்பது அரிதான காரியம். அதையும் தாண்டி காலத்தால் அழிக்க முடியாத காவியமாக மன்னர் திருமலை நாயக்கர் மகாலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும் இன்றைக்கு உலக பிரசித்தி பெற்ற அளவில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர், விதை போட்டவர் மாமன்னர் திருமலை நாயக்கர்.
இவ்வளவு பெருமை மிக்க அந்த மதுரையில தமிழகத்தில பண்டைய தமிழ் வளர்த்த தமிழ் சங்கம், வையை பெருக்கெடுத்து ஓடுகின்ற நதி, மக்களின் தாகம் தீர்க்கின்ற முல்லை பெரியாறு அணை இங்கே பாய்ந்து எழுந்தோடி செழிப்பாக்கின்ற அந்த நிலை. மதுரை என்றால் தூங்கா நகரம். இன்னும் பல்வேறு சிறப்புகளை நாம் அடிக்கொண்டே போகலாம். எத்தனை சிறப்புகள் இருந்தாலும், எத்தனை கால மாற்றங்கள் இருந்தாலும், எத்தனை நூற்றாண்டுகள் சென்றாலும் மதுரை என்று சொன்னாலே அதுல கவனத்திற்கு வரக்கூடிய மாமன்னர் thirumalai nayakar என்பது அழிக்க முடியாத வரலாற்று சுவடு. அப்படி சிறப்புமிக்க ஒரு மன்னருக்கு அதுவரை அரசு விழா என்பதே இல்லை. நான் அன்றைக்கு கேள்வி கேட்டு அந்த வினா சட்டமன்றத்தில் பதியப்பட்டு அன்றைக்கு அமைச்சராக இருந்தவர் நடைமுறை பதிலின் காரணமாக இது பல்வேறு அவருக்கு மன்னருடைய பெருமைகளை சொல்லி அவருக்கு பல்வேறு சிறப்புகள் செய்யப்படுகின்றது. மன்னர் thirumalai nayakar மகாலை அழகுற செய்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அதற்கு அதிகமான நிதி ஒதுக்கி பராமரிப்பு பணிகள் எல்லாம் செய்தார். இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையை மாண்புமிகு அம்மாவுடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அரசு விழா அறிவிக்கப்படுகின்ற வரலாற்று பதிவை அங்கே சட்டமன்றத்தில் பதிய வைத்தார். அந்த வகையில இன்றைக்கு மாமன்னர் thirumalai nayakar பிறந்த நாளை பதிமூன்று ஆண்டுகளாக அரசு நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்தநாள் கொண்டாடப்படுகின்ற வரையில கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு அரசு விழா என்ற அந்தஸ்தை பெற்று தந்த ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வரலாற்று சிறப்புக்கு அறிவிப்பை அறிவிக்கின்ற நேரத்தில் மாமன்னர் திருமலை நாயக்கருடைய அருமை பெருமைகளை ஏன் எங்களுக்கு மேடையில் இருக்க எங்களுக்கு தெரியாமல் தெரியாதது கூட இங்கே அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கின்றார்கள். நான் இன்றைக்கு காலையில் இங்கே வருவதற்கு முன்பாக சற்று தாமதமாக வந்தது காரணம் என்னவென்று சொன்னால், எங்கள் கோவில்பட்டி தொகுதியில் பல்வேறு கிராமங்களில் பல்வேறு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட நான்கு நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு இங்கே ஐந்தாவது நிகழ்ச்சியாக வருகை இருக்கின்றோம். அந்த வகையில் அவர்களுக்கெல்லாம் தெரியாத விஷயத்தை இங்கே அமர்ந்திருக்கின்ற உங்களுக்கு இன்னும் பத்திரிகையாளர் கூட தெரியாத விஷயத்தை அழகாக சட்டமன்றத்திலே பதிய வைத்தவர் இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. வெறும் ஒரு வார்த்தையில மாமன்னர் thirumalai nayakar விழா இந்த ஆண்டு முதல் அரசு விழாவாக அறிவிக்கப்படும் என்ற அறிவிப்பை மட்டும் அல்ல, மாமன்னர் திருமலை நாயக்கருடைய அருமை பெருமைகளை, அவர் செய்த மகத்தான சாதனைகளை ஒரு ஐந்தாறு நிமிடங்கள் சட்டமன்றத்தில் பேசி அதற்கு பிறகுதான் மாமன்னருடைய திருமலை நாயக்கருடைய அத்தனை புகழும் பெருமையும் எங்களை போன்றவர்களுக்கு தெரிய வந்தது என்று சொன்னால், அந்த அளவு நுணுக்கமாக ஒரு மாமன்னரை பற்றி அறிந்தவராக புரிந்தவராக அவர் செய்ய வேண்டிய அந்த கடமையை செய்தவர் எங்கள் இது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த வகையில நாங்கள் பெருமைப்படக்கூடியவர்கள். அதற்கு பிறகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வந்தார். நான்கு ஆண்டு காலம் அவரை பற்றி தெரியும். ஒரு சாதாரண எளியவர். இன்றைக்கு கூட ஊடகத்துறை சேர்ந்தவர்கள் கேட்டார்கள். ஊடகத்துறை சேர்ந்தவர்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன்.
விவசாயிகளின் காவலனாக விவசாயி ஒருவர் முதலமைச்சராக தமிழ்நாடு அரசு அரியணையிலே அமர்ந்தார் என்றால் அந்த பெருமைக்குரியவர் அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான். ஏன்னா அவருக்கு தான் விவசாயத்தை பற்றி தெரியும். அதனாலதான் இன்றைக்கு தாமிரபரணி ஆறு, கருமேனி ஆறு, நம்பியாறு இணைப்பு திட்டத்தை இன்றைக்கு வந்து முதலமைச்சர், இன்றைக்கு உள்ள முதலமைச்சர் திறந்து வைக்கின்றார். அதுல தொண்ணூறு சதவீதத்துக்கு அதிகமான பணிகளை செய்து முடித்த ஆட்சி எங்களுடைய ஆட்சி. அதே போல அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நாங்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது, அண்ணன்கள்லாம் அமைச்சராக இருக்கும்போது சட்டமன்றத்தில் முதல் குரல் முதல்ல அதை பதிய வைத்து அந்த திட்டத்துக்கு வித்திட்டவர் எங்கள் இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒரு விதை நட்டு நடுகிறார் என்று சொன்னால் அந்த விதை முளைக்க வேண்டும், செடியாக வேண்டும், மரமாக வேண்டும், காய்க்க வேண்டும், குலுங்க வேண்டும், பூய்க்க பூத்து குலுங்க வேண்டும், காய்க்க வேண்டும், கனியாக வேண்டும். அது காய்த்து முளைத்து வெளிவருகின்ற நேரத்தில் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எங்களை விட்டு மறைந்து விடுகிறார். அதற்கு பிறகு இதை புரட்சி தலைவர் அம்மாவின் வழியில புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருகின்றார். வந்த பிறகு அம்மாவர்கள் அறிவித்த திட்டத்தை எந்த நிலை வந்தாலும் எத்தனை கோடிகள் ஆனாலும் இந்த வரலாற்று சிறப்பு கிட்ட காலங்காலமாக அந்த கொங்கு மண்டல மக்கள் கனவு திட்டமாக இருந்த திட்டத்தை நனவு திட்டமாக ஆக்கி அந்த திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்தவர் இன்றைக்கு அண்ணா எடப்பாடியார் அவர்கள். அதே போலதான் மதுரையில அந்த மண்டல முல்லை பெரியாறு, அதன் மூலமாக மதுரை மாவட்ட மக்களுக்கெல்லாம் குடிநீர் வர வேண்டும் என்ற அற்புதமான திட்டத்தை செல்லூர் ராஜு அவர்களெல்லாம் அமைச்சராக இருக்கும்போது கோரிக்கை வைத்து அந்த திட்டம் நிறைவேற்றப்படுகிறது. இந்த அளவுக்கு பெருமை மிக்கவர் ஒரு விவசாய முதலமைச்சர் இருந்தால் அந்த இந்த திட்டத்தை கெடுக்க வேண்டும், புகழை கெடுக்க வேண்டும். அவர் கிடைத்த புகழை அவர் விவசாய சங்கத்தை சேர்ந்த மாநாட்டை சேர்ந்தவர்கள் இந்த நிகழ்ச்சி நடத்துகின்றார்கள் என்று சொல்லி அந்த விவசாய சங்க மாநாட்டை நடத்துகிறவர்களே எங்கள் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்து விட்டார்கள். அது முடிந்து போன விஷயம். அதுதான் அண்ணன் அவர்கள் இங்கே தெளிவாக பத்திரிகையாளர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட எடப்பாடியார் முதலமைச்சராக தொடர்ந்த பிறகு மாமன்னர் திருமலை நாயக்கருக்கு இங்கே கூட மேடையில் ஒரு ஆதங்கத்தை வெளியிட்டார்கள், இன்னும் வெங்கல சிலை வந்தபாடு இல்லை என்று. நிச்சயமாக வராது. நான் இன்னைக்கு சொல்லுவேன், என்றைக்கு வரைக்கும் வராதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துல என்னைக்கு வாக்குச்சீட்டுல போட்டு போட்டு வாக்காளர்கள் தீர்ப்பளிக்கின்றார்களோ அந்த வரைக்கும் வராது. ஏன்னு சொன்னால் முழுவதுமாக முடித்து இவங்களுக்கு வேலையே இல்லை. அதுக்கு உண்டான கோப்பை தயாரிச்சோன்னா நான் தான், அந்த கோப்பையில கையெழுத்திட்டவன் நான். எனக்கு அடுத்தாக கையெழுத்திட்டவர் மாண்புமிகு அம்மாவுடைய அன்பு சோழராக இன்றைக்கு அம்மா வழியிலே ஆட்சி நடத்திய புரட்சி தமிழர் எடப்பாடியார். கோப்பு தயாராகிவிட்டது, ஆணை வெளியிடப்பட்டது. தேர்தல் நடைமுறை வந்த காரணத்தினாலே இருந்த காரணத்தினால் இதுல என்ன மாச்சரியம், அரசியல் மனமாச்சரியம் இருக்கின்றது, காழ்ப்புணர்ச்சி இருக்கின்றது என்பதை இன்றைக்கு வந்திருக்கின்ற பத்திரிகையாளர் சரி, ஊடகத்துறை சேர்ந்தவர்கள், பொதுமக்களாக இருக்கின்ற அத்தனை பேரும் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் எங்கள் ஆட்சி தொடர்ந்து இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் முடிஞ்சு மே மாசம் ரெண்டாம் தேதி ரிசல்ட் வந்த உடனே எங்கள் ஆட்சி அம்மாவின் ஆட்சி தொடர்ந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சராக தொடர்ந்து இருந்தால் அந்த ஆண்டு அவருடைய பிறந்தநாள் அரசு விழா கொண்டாடப்படுகின்ற இன்றைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகின்ற நிகழ்ச்சியிலே நடைபெற்ற அந்த சிலைக்கு பதிலாக இங்கே வெண்கல சிலை பளிச்சென்று மலர்ந்திருக்கும். இன்னும் காலம் கெட்டு போகவில்லை, ஓராண்டு தான் இருக்கின்றது. நிச்சயமாக அடுத்த ஆண்டு அடுத்த முறை இங்கே பிறந்தநாள் விழாவாக ஜனவரி வேணா அந்த ஒரு வருஷம் போகும். தேர்தல் முடிந்து என்றைக்கு ஆட்சியில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைகிறதோ அது காலத்தின் கட்டாயம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருவார். இங்கே மேடையில் உள்ளவர்களெல்லாம் முக்கியமான இடத்துல அண்ணனுடைய ஆலோசனை சொல்லக்கூடிய அத்தனை பேர்களும் இங்கே இருக்கின்றார். அண்ணனுடைய அனுமதியை பெற்று, அரசு அனுமதியை மட்டும் பெற்று, அண்ணனுடைய எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் அனுமதியை பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செலவிலேயே நாங்கள் எங்கள் கழகத்தினுடைய சொந்த செலவிலேயே இங்கே வெண்கல சிலை முழு உருவ வெண்கல சிலை நிறுவப்படும் என்ற உத்தரவாதத்தை அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் அனுமதியோடு சொல்லிக் கொள்கின்றேன். ஏன்னு சொன்னா அவர் அன்னைக்கு சொன்னார் என்கிட்ட, அனுமதி மட்டும் கொடுங்க தலைவரை, சில செலவெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு. அன்னைக்கு அமைச்சராக இருக்கும்போது அதை ஏன் லேட் பண்ணிட்டு இருக்கேன்னாரு. அதுல உள்ள நடைமுறைகள் இருக்கு. ஒரு சிலை அமைப்பதோ ஒரு மணிமண்டபம் அமைப்பதோ அண்ணன் கேடிஆருக்கு நல்லா தெரியும். ஒரு வழிமுறைகள், நடைமுறைகள், நெறிமுறைகள் இதெல்லாம் தாண்டி தான் வர முடியும். அது ஒரு காலம் எடுத்த காரணத்தினாலதான் கொஞ்சம் இது கை கட்டினது வாய் கட்டலைங்கிற மாதிரி. எனவே அந்த மனக்குறை வேண்டாம். நிச்சயமாக எப்படி அவருடைய பிறந்தநாள் அரசு விழாவாக முத்திரை பதிக்கப்பட்ட விழாவாக அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு பெருமைப்படுத்தப்பட்டது. இனி எத்தனை நூற்றாண்டுகள், இன்றைக்கு நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள், நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்தநாள் கொண்டாடப்படுகின்ற கூட அங்கே அரசு விழாவாக அந்த தலைமுறை கொண்டாடுகின்ற நிலை உருவாக்கியது இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் அம்மா, தொடர்ந்து புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் இந்த பெருமையை பெற்று தந்தார்கள். இன்றைக்கு கூட பல்வேறு பணிகள் இன்றைக்கு அரசியல் களப்பணியை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த ஜனவரியில தொடங்கி தேர்தலுக்கு தயாராகின்ற நேரமாக இருந்தாலும் எங்களை போன்றவர்களை அழைத்து ஒவ்வொருத்தரையும் தொலை தனித்தனியாக தொலைபேசியில் அழைத்து நீங்கள் என்ன பணிகள் இருந்தாலும் அத்தனை ஒதுக்கிவிட்டு மாமன்னர் திருமலை நாயக்கருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற அந்த நிகழ்ச்சியில நீங்கள் பங்கு பெற்றுத்தான் அதுக்கு பிறகு அடுத்த வேலையை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டவர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை சொல்லி இங்கே உங்களோடு சேர்ந்து நாங்களும் இந்த புனித விழாவில், இந்த பெருமை மிகு விழாவில் அவருக்கு மாலை அணித்து மரியாதை செலுத்துகிற பாக்கியத்தை நாங்கள் பெற்றதை பேராக நினைக்கின்றோம் என்று சொல்லி எங்களோடு இந்த நிகழ்ச்சியிலே வந்த டாக்டர் சரவணன் அவர்களையும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அவரும் சரவணன் அவர்கள், ஏன்னா நைனாக்கள் பூரா எல்லாம் அது இல்லை, அவங்கள பூரா சொன்னா என்னையவே நான் சொல்லிட்ட மாதிரி ஆச்சு. ஆக ஆக இந்த மதுரை மட்டுமல்ல, மதுரையில உள்ள, ஏன்னா அதான் சொல்லிட்டு இல்ல ராஜனை பாருங்க, நான் கொஞ்சம் சொல்ல லேசா தயங்குறதுக்குள்ள அவர் சொல்றாருன்னா அதான் அவரை நீங்க நைனான்னு அழைக்கீங்க, அது காரணம் அதான். ஆக இங்கே மாமன்னர் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற நிகழ்ச்சி எத்தனையோ சங்க இப்போ அங்கே வந்தாங்க. இதுல ஒரு நாலஞ்சு மாவட்டத்துக்காரங்க எங்க ஊருக்கு வந்தாங்க, அமைப்பு வச்சு மாமன்னர் போடு மாமன்னர் திருமலை நாயக்கர் இயக்கம், அவருடைய பாதுகாப்பு பேரவை எல்லாம் நிகழ்ச்சி வச்சாங்க. ஆனா எல்லாத்துக்கும் சிகர வைத்தார் போல ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்னால் இங்கே மதுரையில மாமன்னர் பேரில் அந்த கம்ம naidu சமுதாயத்திலே பல்வேறு அமைப்புகளாக இருந்தவர்களை எத்தனை பாராட்டினாலும் தகும். அந்த பெருமைக்குரியவர் நீங்கள். ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.